மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நாட்டில் வந்து நடந்துட்டு இருக்கிறது என்ன ஆட்சி அப்படிங்கிறது எனக்கும் தெரில, நம்ம மக்களுக்கு யாருக்குமே தெரில. அதாவது வந்து ஐயா முகஸ்டாலின் ஐயா அவர்களுடைய நல்ல ஆட்சி, சிறப்பான ஆட்சி, விடியல் ஆட்சி அப்படின்னு வந்து நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் யாரோட வீட்டில் வந்து விடிஞ்சிச்சோ இல்லையோ, இந்த கள்ள சாராயம் குடிச்சு இறந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க வீட்டில் தான் நல்லா விடிஞ்சிச்சு. ஏன்னா 10 லட்சம் அப்பு 10 லட்சம். இந்த 10 லட்சம் வந்து ஒரு ஒரு இப்ப நினைச்சு பாத்தீங்களா, குவைத்துல வந்து ஒரு தீ விபத்துல இறந்தாங்க, அவங்களுக்கு வந்து 5 லட்சம் தான். அதே மாதிரி நம்ம இப்ப தமிழ்நாட்டுல வந்து நிறைய விஷயத்துக்காக, ஒரு நல்ல விஷயத்துக்காக இறந்திருப்பாங்க. அவங்களுக்குலாம் மீறி போனா 1 லட்சம் 2 லட்சம் நிவாரணம், இல்லாட்டி 3 லட்சம் நிவாரணம் அப்படிதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்ததுக்காக முதல் முதலா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா வந்து 10 லட்சம் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் சொன்னேன், இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்க வீட்டுல தான் விடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா விடியல் ஆட்சி அவங்க வீட்டுல மட்டும்தான் விடிஞ்சிருக்கு, மற்றவங்க வீட்டுல யார் வீட்லயும் விடிய கிடையாது. நம்ம அதை விட்டுறலாங்க. ஏன்னா கள்ளச்சாராயத்தை பத்தி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அது வந்து அரசுக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதா, இதெல்லாம் வந்து தனிப்பட்ட விஷயங்கள். அது நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் வந்து பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு எது நடக்குது, எது அதாவது நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்குவாங்க. அதை பத்தி நாங்கள் வளவளன்னு பேசலைங்க. என்ன அப்படின்னா, இப்போ வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துட்டாங்க, நீங்க 10 லட்சம் கொடுத்துட்டீங்க, அது வேற. ஆனா உங்க சாராயத்தை குடிச்சு, அதாவது டாஸ்மார்க் சாராயத்தை குடிச்சு தினம் தினம் இறந்துட்டு இருக்காங்க ஒவ்வொரு குடும்பத்திலையும். அது வெளியே வர மாட்டேங்குது. ஒவ்வொரு குடும்பத்திலையும் வந்து குடிச்சிட்டு வந்து சண்டைகள் நிறைய நடக்குது, அதனால இறக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து வெளியில வந்து வெளி மீடியாவுக்கு வர மாட்டேங்குது. அப்படி இறந்தாங்க அப்படின்னா, நீங்க கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்ததுக்கு 10 லட்சம் கொடுக்குறீங்க, உங்க சாராயத்தை குடிச்சு இறந்தவங்களுக்கு நீங்க என்ன கொடுப்பீங்க? கொடுத்து இது வரைக்கும் கொடுத்துருக்கீங்க? நிஜமா அது உங்களுக்கு தெரியாதா? உங்க சாராயத்தை குடிச்சு எத்தனை பேர் இறந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எக்ஸாம்பிள் எடுத்துக்காங்க, நான் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்றேன், முடிஞ்சா உங்களால தகுந்த பார்த்தலாம். அதாவது வந்து ஒவ்வொரு ஊர்லயும் நான் சொல்றது, காலையில 5 மணிக்கு 6 மணிக்கு பிளாக்ல வந்து சரக்கு வித்துட்டு இருக்காங்க. இது இல்லைன்னு உங்களால யாராவது சொல்ல முடியுமா? எங்க ஊர்ல நடந்துட்டு இருக்குங்க. காலையில 5 மணிக்கு போனாலும் ஒயின் ஷாப்புக்கு இருக்கிற ஆப்போசிட் ஹோட்டல்ல நீங்க வாங்கலாம். 5 மணிக்கு போனீங்கன்னாலும் சரக்கு வந்து பிளாக்ல வந்து வித்துட்டு இருக்காங்க சாராயத்தை. இது வந்து எல்லா ஊர்லயும் நடந்துட்டு இருக்கு. போலீஸுக்கு கமிஷன் போகுது, அந்த ஊரு dmk ஒன்றிய செயலாளருக்கு கமிஷன் போகுது, ஆளுங்கட்சி இருக்கிற அத்தனை பேத்துக்கும் வந்து கமிஷன் போயிட்டு இருக்கு. சரக்கு வித்துட்டு தான் இருக்காங்க. உங்க ஊர்லயும் வித்துட்டு இருப்பாங்க. இல்லைன்னு மட்டும் நீங்க சொல்லிருங்க பார்த்தோம்னா, ஒவ்வொரு அரசு அதிகாரிகளுக்கும் அதுல சம்மந்தம் இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் விற்கிறாங்க. இப்ப வந்து கள்ளச்சாராயம் வந்து ஏன் விற்கிறாங்க சொல்லுங்க?
உங்கள் சாராயத்தை குடிச்சு அதில் வந்து திருப்தி அடையாத மக்கள் வந்து கள்ளச்சாராயத்தை குடிக்கிறாங்களா? அப்படி கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து ரேட் ஏற்றிருக்கீங்க. அதை பிளாக்ல விற்கும்போது போய் 200 ரூபாய் 210 ரூபாய் என்னமோ பிளாக்ல விற்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒருத்தன் வந்து 500 ரூபா போட்டு கள்ளச்சாராயம் குடிக்கிறது அவன் எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கள்ளச்சாராயத்தை குடிக்கிறான். ஏன் நீங்கள் வந்து அந்த மாதிரி பிளாக்ல விற்கிறீங்க? கடை வந்து 12 மணிக்கு ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் 12 மணிக்கு ஓப்பன் பண்ணுங்க. எதுக்கு முன்னாடியே வந்து பிளாக்ல சரக்கு விற்கிறீங்க? பிளாக்ல அவன் சரக்கு விற்கங்காட்டி தான் அவன் வந்து எப்படி 200 ரூபா 250 ரூபா போட்டு வாங்குறதுன்னு சொல்லிட்டு அந்த கள்ளச்சாராயம் குடிக்க போறான். இதையே வந்து உங்க கவர்மெண்ட் வந்து கேட்க மாட்டேங்குது. அதாவது எல்லா ஆட்சியிலையும் இருக்கிற ஒண்ணுதான், ஆனா அதை வந்து கட்டுக்குள் வச்சிருக்கணும். அதாவது வந்து எல்லா ஆட்சியிலையும் நடக்கல அப்படின்லாம் சொல்ல முடியாது, நடக்குது. ஆனா போன ஆட்சி என்னன்னா அவங்க கட்டுக்குள் வச்சிருந்தாங்க. இப்படி வராம இருக்கிறத கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? ஓப்பனா விட்டுறீங்க. இதனால வந்த விளைவுகள் தாங்க 60 பேர் மரணம். இந்த 60 பேர் மரணத்துக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு தெரியல. நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.